Hey guys, so நம்ம வீடியோ வந்துட்டு இந்த இடத்துல இருந்து ஆரம்பிப்போம். இந்த இடத்த வந்துட்டு என்ன ப்ரோ ஒரு கதவை காட்டுறீங்க அப்படின்னா, இதுதான் வந்துட்டு எங்கள் ஹால். எங்கள் ஹாலில் வந்துட்டு இதுதான் என்னோட ரூம் வந்துட்டு டோரு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணால் என்னோட ரூம் வந்துட்டு உள்ள. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு ரூம் டூர் வீடியோ போடணும் போடணும்னு நினச்சிருந்தேன். ஸோ அதை தான் உங்ககிட்ட இப்போ காட்டலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப பிளெயினாக இருக்கும், நீங்கள் எதிர்பார்க்குறமே என் ரூமில் ஒன்றுமே இருக்காது. இந்த கதவை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நான் போய் உள்ளே போயிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாக்குறேங்க. டோர் ஓப்பன் பண்ண உடனே இப்போ தான் குப்பையாக தான் வச்சுருப்பேன் என்னோட ரூம் எப்பயுமே. பார்த்துக்கோங்க. என்னங்க, ஓகே, இது நீங்கள் வந்துட்டு பார்க்குற ஃப்ரண்ட் வியூ. கதவை திறந்த உடனே இப்படி தான் இருக்கும். இந்த பீன் பேக்கில் தான் எப்பயுமே நான் வந்துட்டு உட்காந்து எடிட் பண்ணிருப்பேன். இந்த பீன் பேக் வந்துட்டு இப்போ இங்கே இருக்கும். லைவ் போடும் போது வந்துட்டு சேர் அங்கே போட்டுட்டேன்னா இந்த பீன் பேக் வந்து இந்த பக்கம் கார்னருக்கு போயிடும். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு நேரத்தையும் நான் கிட்ட காட்டுறேன். இது என்னோட ரூமில் நான் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு என்னோட ஃபோட்டோ ஒன்று மாட்டணும்னு நினச்சேன். ஆனால் என்னோட ஃபோட்டோஸ் ஒன்றுமே என்கிட்டயே இருக்காது. ஸோ இங்கே தான் வந்துட்டு நான் வந்துட்டு இந்த இது ஃபுல்லாக எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். கீழே இருக்கிறது வந்து எங்கள் அப்பாவுக்கு. ஆனால் அதிகமாக நான் வந்து கேமுக்கு செலவு பண்ணே தவிர்த்து ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்ண மாட்டேன். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கம்மியாக இருக்குது. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வைக்க இடமே இருக்காது, அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்கும். ஸோ கீழே வந்துட்டு ஷூஸு, அதுக்கான சாக்ஸு அதெல்லாம் கீழே தான் வச்சுருப்பேன். அப்படியே வந்து நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா மேலே ஹெல்மெட்டு, இது வந்துட்டு ஒர்க்கு ஹெல்மெட்டு, இது வந்து நார்மலாக வெளியே போகிறதுக்கு. குட்டி லைட்டு, எப்பவுமே லைட்டு போட்டுட்டு தான் வந்துட்டு தூங்குவேன், சின்னோண்டா இருட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு. இது நம்ம கேமிங் சேர். இது வந்துட்டு கோஸ்ட்டு, எக்ஸு, வெங்கி, அதுக்கப்புறம் மேக்ஸு, இவங்கெல்லாம் என் பர்த்டேக்கு வந்துட்டு இந்த இயர் ஸ்டார்டிங்ல வந்து ப்ரெசென்ட் பண்ணது.
Flashback.
ஆ கரெக்டா இருக்கு ப்ரோ. பாரு பாரு.
ஸோ எப்பயுமே இந்த சேர்ல உட்காரும் போது நான் யோசிச்சு பார்த்துட்டே இருப்பேன். ஸோ நம்ம வந்துட்டு ஏர்டெல்ல தான் வந்துட்டு ப்ராட்பேண்ட் போட்டிருக்கோம். வந்த உடனே சாவியை தேடக்கூடாதுன்றதுக்காக சாவியை இங்கே மாட்டிடுவேன். அதனால அப்படியே இங்கே வந்தீங்க அப்படின்னா ஹாய், இங்கே பாருங்க இந்த டிவி. இந்த டிவியை பற்றி ஒன்று சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவேன்னா, இந்த டிவி நாங்கள் இந்த வீட்டுக்கு வரும்போது இந்த டிவியில் ஆல்ரெடி ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தது. நான் அதை வந்துட்டு ஒரு 3000 கொடுத்து சரி பண்ணேன். ஒரு மாசம் தான் ஓடிச்சு, மறுபடியும் இந்த டிவி வந்துட்டு போயிடுச்சு. ஸோ இந்த டிவி வந்துட்டு இப்போதான் ஒர்க்கிங்ல இல்லை. பட் நான் வந்துட்டு ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த டிவியில் நான் பார்க்காத படமே இல்லை, அவ்வளோ படம் பார்த்துட்டு இருப்பேன்.
தலைவரே.
கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. ஸோ இந்த போஸ்டர்ஸ் எப்பயும் நம்ம இல்லை, நீங்கள் லைவ்ல பார்க்கும்போது இந்த ஆங்கிளில் தான் பார்ப்பீங்க, கரெக்டுங்களா? அதே போஸ்டர்ஸ். ஸோ அது இப்போ ஒன்று ஒன்றா பிரிஞ்சுட்டு வருது. இருந்தாலும் நான் அகைன் அகைன் அதை வந்துட்டு கம் போட்டு ஒட்டிடுவேன். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல.
டேய், என்னடா பண்றீங்க?
இப்போதான் கிண்டர் ஜாய் நம்ம வீடியோலாம் போட்டுன்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஜெம்ஸுக்கு வந்துட்டு ஒரு பால் ஒன்று இருக்கும். அந்த பால்ல இந்த பொம்மை வரும். அப்போ இது ஒரு ட்ரெண்டிங்கு. இதெல்லாம் வாங்கி வாங்கி சேர்த்துட்டு இருப்பேன். இது எந்தே கிடையாது, மேக்ஸ் ஓடுது. ஸோ அப்படியே வந்துட்டு நம்ம பீன் பேக். இப்போதான் கோஸ்ட் வந்து ரீசெண்டாக பீன் பேக் வாங்கியிருந்தான். நான் வந்துட்டு I'm not கிரேசின்னு சொல்லிட்டு டெட்பூலோடது வச்சிருப்பேன். இங்கே பாருங்க, இது நம்மளோட வந்துட்டு பிசி செட்டப்பு, வெப்கேமு, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட ஆவரேஜ். இந்த அளவு எனக்கு தெரிஞ்சு எல்லா ஸ்ட்ரீமர்ஸுக்கும் இப்படி தான் கேபிள் அது இதுன்னு சொல்லிட்டு தொங்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கச்சமுச்சம் தான் இருக்கும். பட் இருந்தாலும் இது டெய்லியெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ நான் வந்துட்டு அப்பப்போ ஒரு ஃபோன் இல்லைன்னா இன்னொரு ஃபோனு, இன்னொரு ஃபோன் இல்லைன்னா இன்னொரு ஃபோனுன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிட்டே இருப்பேன் நான் அதிகமாக மாற்றி மாற்றி. பட் ஆனால் எல்லாத்துலேயுமே வந்துட்டு மார்வல் தான் இருக்குமே.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
மார்வலோட வந்துட்டு தீவிர ஃபேன் நான். தெரியுதுங்களா இந்த 3 ஃபோட்டோ? அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு இதில் ஒரு மெயின் கதை இருக்குது. இது வந்துட்டு ஸ்மார்ட் பிளக்கு. இதை வச்சு நம்ம வந்துட்டு நிறைய விஷயம் பண்ணலாம். அதில் ஒரு விஷயம் என்னன்றது ஒன்றும் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்படியே மேலே பாருங்க. இது வந்துட்டு நான் என்னோட கலெக்ஷன்னு சொல்ல முடியாது, நிறைய பொம்மை வந்து இதில் அடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். பட் இது வந்துட்டு என் தங்கச்சி வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணான் பிரதர்ஸ் டேக்கு. இங்கே பாருங்க, இது வந்துட்டு நருட்டோவும் இருக்கும், ஜுஜுட்சு கைசனும் இருக்கும், மார்வல் சம்மந்தமே இல்லாமல் அயன்மேன் இருக்கும். இங்க பாருங்க, கிண்டர் ஜாயோட பேட்மேன் எடிஷன். இங்க பாருங்க, தெரியுதுங்களா? இது என் ரூம்ல. அப்புறம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எல்லாமே வந்துட்டு இஎம்ஐல லோன்லாம் போட்டு போட்டு ஒன்று ஒன்றா வாங்கினது அப்படின்னு பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, இந்த ரூம்ல வந்துட்டு இந்த ஏசிக்கு 50,000. நான் எங்க அம்மா எனக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க, நானே தான் வாங்கிப்பேன். அப்படி ஒன்று ஒன்றா வாங்கினது தான். அண்டு நைட் டைம்ல இந்த பெட்ல தான் இங்கே தான் படுத்து தூங்குவேன். இதுல நான் அதிகமாக தூங்குனதை விட நான் வந்துட்டு எதுல தெரியுமா அதிகமாக தூங்குவேன், இல்லை தூங்காம இருப்பேன்னா இந்த பீன் பேக் தான். இந்த பீன் பேக்ல தான் அதிக டைம் உட்காந்து எடிட் பண்ணிட்டே இருப்பேன். இதுலயே தூங்கிடுவேன். இதோட சைஸை பார்த்தாலே தெரியும், இது நல்லா பெருசா இருக்கும். பட் ஆனால் இதுலயே உட்காந்து தூங்கி தூங்கி இது சப்பையாயிடுச்சு. ஸோ இந்த பெட்டு இது இப்போ இப்படி இருக்கு. நைட்டு நான் தூங்கும் போது கொடூரமா இருக்கும். ஸோ இதை காமிச்சிட்டேன். அண்ட் என்னோட இந்த ஜன்னல் வியூ திறந்தா அழகான ஒரு வியூ இருக்கும். இங்க பாருங்க, இந்த வீடியோ எடுக்கும்போது டிசம்பர் 1 புயல் இங்க சென்னையில. உங்களுக்கு கேமரால தெரியுமா என்னன்னு தெரியல, இருங்க. மழையில தெரியுதுங்களா உங்களுக்கு?
கீழே பாருங்க, அந்த மொட்டை மாடி தரையில மழை தண்ணி கொட்டுறது தெரியுதுங்களா? நீங்க நினைக்கலாம் இங்க இருந்து பார்த்தோன்னே வாவ் சரியான வியூ ப்ரோ, என்ன ப்ரோ பயங்கரமா இருக்கும் பொழுது இங்க இருந்து அப்படின்னு. எஸ் ஆமா ஒத்துக்கிறேன். பட் ஆனா இங்க வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு காலையில விடிய காலையிலே ஒரு தாத்தா வந்துட்டு எட்டு போட்டு எக்ஸசைஸ் பண்ணுவாரு. அப்புறம் ஒரு ஆன்ட்டி 10ல இருந்து 11 மணிக்கு வந்து துணி காய போடுவாங்க. இவங்கள தான் நான் வந்துட்டு <laughs> பார்த்துட்டு இருப்பேன்.
గజాని.
ஸோ இதை வந்துட்டு எப்பயுமே திறந்து வச்சிருக்க மாட்டேன். திறந்து வச்சேன்னு வச்சுக்கோங்க, கொசு உள்ள வந்துடும், இல்லைன்னா டஸ்ட் அதிகமாக வந்துடும். அதனால வந்துட்டு இதை நம்ம எப்பயுமே மூடி வைக்கிறது பெட்டர். இப்போ உங்களுக்கு வீடியோ எடுக்கணும் காட்டணுன்றதுக்காக நான் வந்துட்டு திறந்து வச்சிருக்கேன். ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளோட ரூம் செட்டப்பு. அண்ட் வந்துட்டு இந்த கபோர்ட் பற்றி சொல்கிறேன் பாருங்க. இது என்னோடதே கிடையாது, இது எங்கள் அக்காவோடது. இதை நான் வந்துட்டு என்னோடதான் மாற்றிக்கிட்டேன். இதில் வந்து நம்மளோட controller, headset, Apple earphone, cable, அதுக்கப்புறம் பென்ட்ரைவு. உள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க, இது என்னன்னு தெரியுதுங்களா? இப்போ போச்சு பாருங்க. இப்போ நான் ஒரு லேண்ட் ஈவெண்ட் வீடியோ போட்டிருந்தேன்ல, அதோடது. இது வந்து நான் உள்ளே வச்சிட்டு இருக்கேன். CUGC. இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் இது. ரெண்டாவது ஓப்பன் பண்ண உடனே இதுதான் இன்னைக்கு இவ கலாய்ச்சான். ஸோ இதில் வந்துட்டு இருக்கிற பொருட்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோதான். இந்த வாட்செல்லாம் இது வரைக்கும் நான் வந்துட்டு ஒரு தடவை கூட என் கையில் போட்டதே இல்லை. சென்ட்டு நான் வெளியே சுற்றவும் மாட்டேன், இருந்தாலும் அப்பப்போ யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அவ்வளோதான். அண்ட் வந்துட்டு லாஸ்ட் இருங்க, இதை இப்படி ஓரமாக எடுத்து வச்சுட்டு லாஸ்ட் இதில் வந்து நான் என்ன தெரியுமா, சரி ஓகே. இதில் வந்து நான் வந்துட்டு என்னோட ஒரு சில ஏதாச்சும் எலக்ட்ரானிக் ஐட்டம் வாங்கினேன்னா அதோட பாக்ஸ்லாம் எடுத்து இதில் பத்திரமா வச்சிருவேன், ரிட்டன் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு என்னோட மானிட்டர் ஸ்க்ரீனை துடைக்கிறதுக்கு இந்த சின்ன துண்டு சாஃப்ட் கிளாத். இது வந்துட்டு யூஸ் பண்ணும்போது ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த கிளாத்து. ஸோ டிஷ்யூ பேப்பர் வந்துட்டு அதான் கைஸ்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சரி ஓகே கைஸ். அப்புறம் இது வந்து என்னோட ஹெட்செட். இதை போட்டு தான் நான் வந்துட்டு உங்களுக்கு லைவ்ல விளையாடிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்துட்டு நம்ம பிசி ஆன் பண்ணி காட்டுறேன். ஸோ கைஸ், இப்போ நான் வந்துட்டு கேமரா ஆங்கிள் வந்து மாற்றிருக்கேன். ஸோ இது வந்துட்டு இப்போ என் ரூம் இருட்டாக இருக்குது, மழையினால செம்ம இருட்டு. நான் லைட்லாம் கொஞ்சம் போட்டதுனால பார்க்க ஏதோ கொஞ்சம் வித்தியாசமாக தெரிவேன், இல்லைனாலும் வித்தியாசமாக தான் தெரிவேன், அது வேற விஷயம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இந்த ரூம் ஃபுல்லாக காமிச்சிட்டேன்னா, இப்போ நான் இந்த ஆங்கிள் தான் டெய்லியும் உங்களுக்கு நான் லைவ் போடுவேன், கரெக்டுங்களா?
நம்ம பேக்ரவுண்ட் இப்படி தெரியும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம், இந்த இடம் ஃபுல்லாக இங்கே தான் நான் வந்து டெய்லியும் வந்துட்டு லைவ் போட்டுன்னு இருக்கேன். ஸோ கைஸ், இந்த பிசி பற்றி சொல்லியிருந்தேன்ல, இது கூட எல்லாமே வந்துட்டு நம்ம லோனில் கடனில் வாங்கினது தான். இஎம்ஐ கட்டிட்டு தான் இருக்கேன். ஸோ ஸ்பான்சர்ஸ் கூட வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன், நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பேன். இந்த வீடியோ அவங்க கண்ணில் படுமான்னு கேட்டால் எனக்கு தெரில. ஸோ இப்போ இது வந்துட்டு இந்த விப்ரோ ஸ்மார்ட் பிளக் சொல்லியிருந்தேன்ல, இது எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம மொபைல்ல இருந்தே நம்ம இப்போ வேலையில இருக்கோம், அங்கேருந்தே பிசி ஆன் பண்ணா கூட பிசி ஆன் பண்ணலாம். உதாரணத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம இந்த மொபைல் இருக்குல்ல, நான் இந்த மொபைல் எல்லாமே பேர் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட பர்சனல் மொபைல் வந்துட்டு இதுல இதோ இருக்கு பாருங்க, இதுதான் என் பர்சனல் மொபைல். இப்போ நான் சொல்றேன், செக் பண்ணி பாருங்க. Hey Google, turn on smart room. இப்போ நான் அது சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கமெண்ட் வந்து பிக் பண்ணும். கமெண்ட் பிக் பண்ணோன்னே என் லைட் எரியுதுங்களா? இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து நான் லைட் வந்துட்டு ஒட்டி வச்சிருக்கேன். ஸோ அப்பப்போ வந்துட்டு இந்த லைட்டு போட்டு போட்டுலாம் விளையாடுவேன் நான். ஸோ பிசி ஆன் ஆயிடுச்சுங்களா? இங்கே பாருங்க, இந்த மவுஸில் கூட வந்துட்டு எல்லாமே லைட் எரியும், தெரியுதுங்களா? அது கேமரா வந்து நான் ஸ்விட்ச் பண்ணதான் தெரியும். ஸோ லைட்லாம் எரிய ஆரம்பிச்சிருக்கோம், நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆனால் இது வந்துட்டு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணும் போது தான் ஆன் ஆகும். ஸோ ஆன் பண்ணிட்டேன். அதே மாதிரி தான் இந்த இதுவுமே நான் வச்சிருக்கல என்னோட ஏசி, அதுவுமே அப்படிதான்.
ஓ, அப்படியா விஷயம்.
இப்போ நம்ம வந்துட்டு இதுக்கும் வந்துட்டு கூகுள் அசிஸ்டன்ட்ல சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இதுவுமே வந்துட்டு ஆன் ஆகும். அதுக்கு நம்ம வந்துட்டு கமெண்ட் வந்து சொல்லணும், ஹே கூகுள். இப்போ நம்ம வந்துட்டு மெயின் அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும். அது வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் வந்துட்டு எல்லாமே ஸ்மார்ட்ல வாங்கினா மட்டும் வேலை செய்யாது. அது ஒரு அப்ளிகேஷன்ல வந்துட்டு போயிட்டு பேர் பண்ணி லிங்க் பண்ணி செட் பண்ணால் மட்டும்தான் அது ப்ராப்பராக வேலை செய்யும். இப்போ நம்ம அதுக்கிட்ட சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், கமெண்ட் என் பிசி ஆன் ஆயிடுச்சு, அது சொல்லுதுங்களா, கேக்குதுங்களா? Hey Google, turn on AC. நீங்க சொல்லலாம், இதுக்கு எதுக்கு ப்ரோ நீ வந்துட்டு அதுக்கு சொல்லி சொல்லி அதை கேட்டுன்னு இருக்கிற அப்படின்னா,
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம்.
இதையுமே நான் அப்படிதான் லைவ் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஏசி கூலிங்ல இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லிட்டேன்னா முன்கூட்டியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்துட்டு ஆன் பண்ணி வைன்னா ஆன் பண்ணி வச்சிரும். இதுக்கெல்லாம் தான் வந்துட்டு 50,000 கொடுத்து நான் வாங்கினேன். இதுவுமே வந்துட்டு நம்ம எல்லாமே வந்துட்டு லோன் போட்டு தான் வாங்கணும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனல் நல்லா டெவலப் ஆச்சு அப்படின்னா இந்த லோன் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு சீக்கிரமாக இந்த யூடியூப்ல ஏதாச்சும் ஒன்று செட் பண்ணி ப்ராப்பராக மேக் ஓவர் பண்ணுவோம். ஓகேங்களா? தெரியுதுங்களா? இப்போ நான் என்னோட மானிட்டர் வந்துட்டு காட்டுறேன், பிசி வந்துட்டு காட்டுறேன். இது எதுவுமே நான் கையால் ஆன் பண்ணல, எல்லாமே வந்துட்டு கூகுள் அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி பண்ணது. இப்போ நான் வந்து கேமரா ஸ்விட்ச் பண்ணி காட்டுறேன், பாருங்க. அவ்வளவுதான். இப்போ நம்ம வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் என்ன மானிட்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சிபியூ யூஸ் பண்ணுறேன், என்னோட ஓடாத டிவி, என்னோட கேமிங் சேரு, இந்த பீன் பேக்கு, இந்த ஏசி, எதுவுமே வந்துட்டு இந்த இடத்துல நான் யூஸ் பண்ணுறது எதுவுமே வந்துட்டு நானாக வந்துட்டு ஒரு ஒரு விஷயமும் பார்த்து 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 ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம சேனலில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக பண்ணது தான். ஸோ ஒரு கேமிங் ரூம்னா வந்துட்டு பயங்கரமாக இருக்கும்னு சொல்லிட்டு எக்ஸ்பென்ஸை பண்ணி பண்ணி ஒரு சில விஷயம் பண்ணி நான் வந்துட்டு லாக் ஆனேன், ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் வந்துட்டு ஒரு ஒரு விஷயமும் யோசிச்சு யோசிச்சு பண்ணேன் தான். பட் நான் கால் வச்ச இடம்லாம் கண்ணி வெடின்ற மாதிரி நடந்தது எதுவுமே உருப்படியாக நடக்கல. பட் ஆனால் ஃபியூச்சரில் எல்லாம் சரியாகும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த கேமிங் டூர், அது என்ன சொல்கிறது, கேமிங் ரூமோட வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதை தான் நான் வந்துட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே ஒரு ரூம் டூர் வீடியோ போடணும்னு நினச்சிருந்தேன். என்னை ரொம்ப க்ளோஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரூமில் இருந்திருப்போம். அது ஒரு ஸ்டோரேஜ் ரூமு இருந்தாலுமே அதில் வந்து நான் ரூம் டூர் வீடியோ போட்டிருப்பேன். அது ஒரு ஸ்ட்ரெயிட்டாக இப்படி போனால் படுக்கிற அளவுக்கு தான் இடம் இருக்கும். அண்ட் அவ்வளோதான் கைஸ், இதுதான் நான் டோட்டலாக உங்ககிட்ட அகெயின் அகெயின் நான் சொல்லணும்னு நினச்சது சொல்லிட்டேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கன் அழுத்தி ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் நம்ம டெய்லி லைவ்ல இருப்போம், ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவோம், அதில் எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஹை பண்ணுற பட்டன் வந்து புதுசாக காமிச்சிருக்கோம், அதை வந்துட்டு தொட்டு ஹை பண்ணுறது வந்துட்டு நீங்கள் ஒரு 1 வீக்குக்கு 3 டைம்ஸ் கொடுக்க முடியும். ஸோ ஹை பண்ணுற பட்டனை தட்டி விடுங்க. என்னை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணுன்னா டெய்லி நீங்கள் லைவ் கூட வரலாம், லைவ்ல கூட வந்து கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் கேட்கலாம் பதில் சொல்லிட்டு இருப்பேன். ஸோ அவ்வளோதான் இந்த ரூம் டூர் வீடியோ. இதில் நீங்கள் ஏதாச்சும் நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை பர்டிகுலராக இது என்ன அது என்னன்னு கேட்கணுன்னா கூட நீங்கள் கேட்கலாம். ஸோ அதுக்கு கூட நம்ம செகண்டாக ஒரு சேனல் வச்சுருக்கோம், அது வந்து vlog channel மாதிரி. அதில் வந்துட்டு நம்ம கமெண்ட்டு அது எல்லாமே நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். ப்ராடக்ட்ஸ் ரிவ்யூ கூட அந்த சேனலில் போடுவேன். அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளோதான். So bye bye guys, bye.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.